நமஸ்கர், ஆர்சின் வுட்ஸைச் சேர்ந்த ஆஷிஷ் மிட்டல் மற்றும் நான் இப்போது உங்களுக்கு என்ன காட்டப் போகிறேன். இது உங்களுக்கு மிகவும் ஆடம்பரமான உருப்படியாக தெரியவில்லை, ஆனால் இது மிகவும் தனித்துவமான விஷயம். இது ஒரு வீணை வடிவமைப்பு மற்றும் இசையை விரும்பும் ஒரு நபரைப் போல நீங்கள் எதையாவது விரும்பினால், அவர் தனித்துவமான ஒன்றை விரும்பினால், உங்கள் தேவைக்கேற்ப அதை உருவாக்க சரியான விற்பனையாளரை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் தீக்குளிப்பு. ஒரு வீணையின் வடிவமைப்பு இங்கே ஒரு ஷெல்ஃப் வகை வடிவமைப்பிற்கு மாற்றப்பட்டது. வாடிக்கையாளர் வழங்கிய ஐந்து அடி உயரத்தில் இரண்டு அலமாரிகள் கிடைத்துள்ளன. மற்றும் ஒட்டுமொத்தமாக டிசைனிங் பகுதி அனைத்தும் வாடிக்கையாளரின் வடிவமைப்பு மற்றும் அவர் என்ன கேட்டார், அதைத்தான் நாங்கள் செய்கிறோம். தீம் அடிப்படையிலான வடிவமைப்புகளைப் பற்றி நாங்கள் பேசும்போது, வாடிக்கையாளர் என்ன விரும்புகிறார் என்பதைப் பற்றி நாங்கள் பேசுகிறோம். உங்களுக்கு மிகவும் தனித்துவமான யோசனை இருக்கலாம். இது உண்மையில் கட்டிடக் கலைஞர்களின் விஷயத்தில் நடக்கும். உள்துறை வடிவமைப்பாளர்கள் நீங்கள் மிகவும் தனித்துவமான, மிகவும் புத்திசாலித்தனமான யோசனையை நினைக்கும் போது, ஆனால் உண்மையில் என்ன நடக்கிறது என்றால், அதை உருவாக்க சரியான நபர்களை நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை. நீங்கள் ஒரு உள்ளூர் தச்சரிடம் செல்லுங்கள், நீங்கள் ஒரு உள்ளூர் நபரிடம் செல்லுங்கள், நீங்கள் எதைத் தேடுகிறீர்கள் என்பது அவருக்கு அதிகம் தெரியாது. ஆனால் இங்கே நாங்கள் பல பொருட்களை ஒவ்வொரு நாளும் தீம் வரைபடங்களின்படி வாடிக்கையாளர் கையால் வழங்கும் மூன்று வரைபடங்களுக்கு ஏற்ப வெவ்வேறு பொருட்களை உருவாக்குகிறோம். இது எந்த இயந்திரத்தாலும் செய்யப்படுவதில்லை. இது கைவினைஞர்களால் செய்யப்படுகிறது, உங்கள் தேவையை புரிந்து கொள்ளும் தலைசிறந்த கைவினைஞர்கள். திடமான தேக்கு மரத்தில் அழகான வடிவமைப்பு மற்றும் சேகரிக்கக்கூடிய வடிவமைப்பு. இசையை விரும்பும் அல்லது இது போன்ற விஷயங்களில் திறமை உள்ள ஒருவருக்கு மிகவும் தனித்துவமானது. திடமான தேக்கு மரத்தில் லைட் வால்நட் பினிஷ். இது அமெரிக்காவுக்குப் போகிறது. வேறு பல பொருட்களுடன் இது வீட்டு அலங்கார நோக்கங்களுக்காக ஒரு அழகான அலங்கார பகுதியாகும். உங்கள் வடிவமைப்பை அனுப்புங்கள். உங்கள் தேவைக்கேற்ப, உங்கள் விருப்பப்படி, உங்கள் வடிவமைப்பின்படி, வண்ணங்களின்படி, விருப்பப்படி அனைத்தையும் செய்து, இந்தியாவிலோ அல்லது இந்தியாவிலோ உங்கள் வீட்டிற்கு டெலிவரி செய்வோம். ஐம்பத்தைந்து நாடுகளுக்கு நாங்கள் ஏற்கனவே வழங்குகிறோம். இது ஒரு சிறிய துண்டு, இது போன்ற ஒரு சிறிய டிசைனர் துண்டு அல்லது ஒரு பெரிய அலகு. உங்களுக்கு என்ன வேண்டும்? எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்களின் தேவையை புரிந்து கொள்வதற்கும், தொழிற்சாலை விலையிலும், தீக்குளிக்கும் தரத்திலும் நீங்கள் விரும்புவதைச் செய்வதற்கும் எங்களிடம் ஒரு பெரிய குழு உள்ளது. எங்கள் வேலையை நீங்கள் விரும்புவீர்கள் என்று நம்புகிறேன். எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எண் இங்கே உள்ளது. தேவையை பற்றி விவாதிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைவோம். நன்றி.